C S K fans அனைவருக்கும் சற்று முன் ஒரு அதிர்ச்சியான அதிருப்தியான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லாங்க. இதை படிக்கும் போதே நெஞ்சு ரொம்ப கஷ்டமா இருந்தது, இதயம் கனத்த இதயமே நொறுங்கியிருக்கும் என்றே சொல்லாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்துட்டு நம்ம தலை பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். வர்ற ஃப்ரைடே, அதாவது சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ள குவாலிஃபைடு, ஆனா முதல் இரண்டு பிளேஸ் பிடிக்கணும், அது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அதனால இனி வர்ற போட்டிகள் அனைத்துமே சிஎஸ்கே வந்துட்டு வின் பண்ணாதான் அந்த முதல் இரண்டு பிளேஸ்குள்ள போறது நமக்கு ஃபைனல் போக இரண்டு அட்வான்டேஜ் கிடைக்கும். ஓகேவா? தெரியாதவங்க புரியாதவங்க அது குறித்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பாக்கலைன்னா பாருங்க. இந்த சூழல்ல மருத்துவர்கள் வந்துட்டு கடைசி வார்னிங் நம்ம எம் எஸ் தோனிக்கு பண்ணியிருக்காங்க. அவர் வந்துட்டு ஒரே ஒரு அன்புக்காண்டி தாங்க உழைச்சிக்கிட்டு இருக்காராமா. அதாவது நான் நம்ம கூட நினைச்சிருந்தோம், நான் கூட கமெண்ட் பண்ணியிருந்தேங்க, ஏதோ ஒரு மேட்சுக்கு எதிராக பஞ்சாப் சென்னையில விளையாடும் போதாங்க, சென்னையும் பஞ்சாப்பும் விளையாண்டாங்க இல்லையா சென்னை மண்ணில். அப்ப மிட்சலை வந்துட்டு பத்தொன்பதாவது ஓவர் நீ வராத, பின்னாடி போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை வெளியே அவரை மீண்டும் கிரீஸுக்கே அனுப்புவார் பாத்தீங்களா, நான் கிரீஸ்க்கு. அதாவது ரெண்டு ரன் ஓடி இருப்பார் மிட்சல். ஆனா தோனி வந்துட்டு அவனை நீ அப்படியே திரும்பி போயிரு அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. அது மிட்சலை வந்துட்டு காயப்படுத்தல. ஆஹ் மருத்துவ ரிப்போர்ட் என்ன சொல்லப்படுகிறது என்றால், அவருக்கு காலில் வந்துட்டு ஆபரேஷன் போன இயர் பண்ணாங்க இல்லையா, ஆஹ் கிண்ணின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில பாத்தீங்கன்னா அவருக்கு தசை நார் வந்துட்டு கிழிஞ்சிருக்குங்க. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நம்ம எம் எஸ் தோனி இந்த சீசனு டேப்லெட் எடுத்துக்கிட்டு தான் விளையாண்டுகிட்டு இருக்காராமா. ஓகேவா? இதெல்லாம் யாருக்காகன்னு கேட்டீங்கன்னா ரசிகர்கள் என்னைய பார்க்கணும்னு ஆர்ப்பரிக்கிறாங்க, அந்த அன்புக்காண்டி தான் நான் விளையாடிக்கிட்டு இருக்கேனே தவிர எனக்கு விளையாட உடன்படலை. நான் பத்தொன்பதாவது ஓவர் வந்து விளையாடுறது வந்துட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஒரு பேட்ஸ்மேன்னா முழுமையா வந்து பிளே பண்ணணும், மேட்ச் சுச்சுவேஷன் மேட்ச் சுச்சுவேஷன் புரிஞ்சு பிளே பண்ணணும், அவன் தான் ரியல் பேட்ஸ்மேன். நான் பத்தொன்பதாவது ஓவர் வந்து விளையாடுறது எனக்கு பதிலாக இன்னொரு பேட்ஸ்மேனுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கலாம், அது என் மனசுல ஆள் மனசுல தோன்றிக்கிட்டே இருக்கு. ஆனா வந்துட்டு ஆன் the கிரவுண்ட்ல எல்லாருமே இளம் பிளேயர்களா இருக்காங்க. ருதுராஜ் கெய்க்வாட் இப்பதான் இளம் கேப்டனா இருக்காரு. நம்ம களத்துல இருந்தாதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால மிகப்பெரிய டீமை பீட் பண்ண முடியும். அந்த ஒரு காரணத்திற்காகவும் சேம் டைம் பாத்தீங்கன்னா சென்னை ரசிகர்கள் எனக்காக தான் வராங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க, என்ன ஒரு கடவுள் மாதிரி பாக்குறாங்க. அது எனக்கு இன்ன வர பிரமிப்பா இருக்கு. அவங்க அன்புக்காண்டி தான் அவங்க பழைய தோனியை பார்க்கணும்னு சொன்னாங்க, ஒரு சீசன் எக்ஸ்ட்ரா விளையாடுங்கன்னு சொன்னாங்க. பழைய தோனியை பார்க்கணும்னு சொன்னதுனாலதான் நான் அந்த பங்கு விட்டாப்ல. ஓகேவா? சேம் டைம் இந்த சீசனும் விளையாட ஓகே பண்ணியிருக்காரு. ஆனா அவரால் விளையாட முடியலையாமங்க, தசை நேரம் அவருக்கு ரொம்ப கிழிஞ்சுக்கிட்டு வருதாமா. அதாவது மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வர்ற ஃப்ரைடே வந்துட்டு மோதக்கூடாது, ஜிடிக்கு எதிராக விளையாடக்கூடாது, விளையாண்டீங்கன்னா அது உங்க காலுக்கே மிகப்பெரிய டேஞ்சர் ஆகக்கூடும் என்று மருத்துவர்கள் வந்துட்டு எச்சரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அது உங்க இஷ்டம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க வெளிப்படையா மருத்துவ ரிப்போர்ட். ஓகேவா? இந்த நிலையில அதாவது Ruturaj Gaikwad C S K team management என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கஷ்டத்துல வந்துட்டு அதாவது எம் எஸ் தோனி நீங்க விளையாடுறது சரியாக இருக்காது. அதாவது உங்களுக்கு பதிலா அந்த அவினேஷ் ராவ் இருக்காரு இல்லையா, இளம் விக்கெட் கீப்பர், அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்க போறாங்களாமா.
தோனி பத்தொன்பதாவது ஓவர் வந்து விளையாடுறாரு, பத்தொன்பதாவது ஓவர் வந்து விளையாடுறாரு, சரியான சுயநலவாதி, அப்படி இப்படி இப்படி அப்படின்னு சொன்னானுங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய செருப்படி என்றதாங்க சொல்லணும். அவரால் முடியல, ஓகேவா? அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் களத்துல இருக்கணும். சேம் டைம் பாத்தீங்கன்னா ரசிகர்களுக்காக அவர் வந்துகிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். உடனே நீங்க சொல்லுவீங்க பணத்துக்காண்டி தான் தலை வந்து விளையாண்டுகிட்டு இருக்காருன்னு. பணத்துக்காண்டி விளையாடுறா இருந்தா அவர் வந்துட்டு முதல் பிளேயரா போன சீசன் இவர் தான் ரீட்டைன் பண்ற மாதிரி முடிவு எடுத்திருந்தாங்க சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட். இது சரி வராது, அதாவது நான் சரியான பங்களிப்பு கொடுக்கறது இல்ல முழுமையா. ருத்ராஜ் கெய்க்வாட்டை முதல் பிளேயரா ரீட்டைன் பண்ணுங்க, சாரி ஜடேஜாவை, அதுக்கப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாட்டை ரீட்டைன் பண்ணுங்க, என்னை வந்துட்டு ஆக்ஷன்ல விட்டு எடுங்கன்னு தோனி சொன்னவருங்க. அவர் பணத்துக்காண்டி என்னைக்குமே விளையாண்டது கிடையாது, ரசிகர்களின் அன்புக்காண்டி தாங்க விளையாண்டுகிட்டு இருக்காரு. சேம் டைம் சிஎஸ்கே டீம் இளம் பிளேயர்களை மேம்படுத்தணும், ஓகேவா? அதுக்கு அந்த ஒரு காரணத்துக்காக தான் பக்கபலமா இருக்காரே தவிர தோனி எல்லாம் வேற ரகங்க. அதனாலதான் அவர் மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ண முடிஞ்சது, ஓகேவா? இந்த நிலையில அதாவது மருத்துவ ரிப்போர்ட் சொல்லியுமே நான் விளையாடுறேன், அதாவது ஜிடிக்கு எதிராக வர்ற ஃப்ரைடே அன்னைக்கு நான் விளையாண்டு தான் தீருவேன், முக்கியமான மேட்ச் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா டீம்ல உள்ள சக பிளேயர்கள் வந்துட்டு கேட்கலங்க. அதாவது தோனி நீங்க இந்த மேட்ச் ரெஸ்ட் எடுங்க, நம்ம பிளே ஆஃப்குள்ள கிட்டத்தட்ட போயாச்சு, நாங்க பாத்துக்கிறோம். அபினேஷ் ராவ் விக்கெட் கீப்பர் இருக்கார் இல்லையா, தோனிக்கு பதிலாக அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்க போறாங்களாமா. தோனி அந்த ஒரு மேட்ச் மட்டும் ரெஸ்ட் ரெஸ்ட்ல இருக்க போறாருன்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. நம்ம தலை இப்படி கஷ்டப்படுறத பார்க்க கூடாது, அதுதான் உண்மையான சிஎஸ்கே ஃபேன்ஸ். நம்ம தலைக்கு ஒரு மேட்ச் ரெஸ்ட் கொடுத்துட்டு இளம் பிளேயர்கள் கொஞ்சம் மே மேல வரட்டுமே, ஓகேவா? அதனால இந்த ஒரு மேட்ச் தான் ரெஸ்ட் எடுக்க போறாரு. அடுத்தடுத்த மேட்ச்கள் வந்துட்டு தலை தோனி பிளே பண்ணிடுவாராமா. ஒரு சின்ன ஒரு மேஜர் சிகிச்சை பண்ண வேண்டியது இருக்கிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மேலும் பாத்தீங்கன்னா ரஹானேவை டிராப் பண்ணிட்டு சிம்ரத் சிங் இருக்கார் இல்லையா, அவர் போன டைம் இம்பாக்ட் பிளேயரா இருந்தாரு, அவரை வந்துட்டு பிளேயிங் லெவல்ல டைரக்டா கொண்டு வர போறாங்க. ரஹானே வந்துட்டு இம்பாக்ட் பிளேயர்ல யூஸ் பண்ண போறாங்க. ரஹானே அண்ட் சேம் டைம் பாத்தீங்கன்னா சமீர் ரிஸ்வி, சாயிக் ரசீத் இவங்க இம்பாக்ட் பிளேயரா இருக்க போறாங்களாமாங்க. இதுதான் ஃபைனல் அப்டேட் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம தலை இல்லாமல் ஜிடியை வந்துட்டு சிஎஸ்கேவால் பீட் பண்ண முடியுமா?